Sri Drona Astro சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
சிம்ம ராசி. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இன்று சந்திராஷ்டம நாள். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மதியம் ஒரு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷம் முப்பத்தி மூணு நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திரன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான க மீன ராசியில் இருக்கிற வரைக்கும், அது வரைக்கும் மனக்குழப்பம், தடுமாற்றம், முடிவு எடுப்பதில் தாமதம் போன்ற விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயமோ வீடு சம்பந்தப்பட்ட குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலோ இன்னைக்கு முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். அனாவசியமான மன வருத்தம் ஏற்படுறதுக்கோ டென்ஷன் ஆகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. உணர்ச்சி வசப்பட்டு கோவப்பட்டு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு சங்கடம் ஏற்படும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் அல்லது குழந்தைகளின் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் திடீர் குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மதியம் ஒரு மணி முப்பத்தி மூணு நிமிஷத்துக்கு சந்திரன் ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சியாகி குருவோடு இணைகின்ற பொழுது ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். தெளிவான சிந்தனை கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். எடுத்த காரியத்தில் வெற்றி அடையிறதுக்குண்டான யோகம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் அதிகம் தென்படுகின்றது. அதனால் நன்மைகள் ஏற்படும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் நல்ல செய்திகள் வரும். குழந்தைகளால் உங்களுக்கு பெருமைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற சாதகமான நாள். எடுத்த காரியத்தில் வெற்றி அடையிறதுக்குண்டான யோகம், இளைய சகோதரர்கள் மூலமாக தனவரவு ஏற்படுதல் போன்ற அனைத்து விஷயங்களும் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் உடம்புல இருந்த வியாதிக்கு உண்டான மருத்துவ உதவிகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்படுகின்ற சாதகமான நாளாக இருக்கும். விரயஸ்தானத்தில் சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை, அந்த சுக்கிரனின் வீடான தசமஸ்தானமான ரிஷப ராசியில் சூரியன் புதன் இருக்காரு. மேல் அதிகாரிகள் மூலமாக இருந்து வந்த சங்கடங்கள் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மத்தியானம் இல்லை சாயந்தரம் வரைக்கும் அந்த பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ஒன்பதாம் இடத்துக்கு சந்திரன் பயிற்சினா கூட தடுமாற்றங்கள் ஏற்படும். கவனமாக இருப்பது நல்லது. கவனக்குறைவின் காரணமாக பொருள் இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வெளியில் போனாலும் சரி, எந்த இடத்துக்கு போனாலும் சரி, உங்கள் பொருட்களின் மீது கவனமாக இருப்பது நல்லது. எங்கேயாவது ஒரு டீ கடைக்கு டீ குடிக்க போனால் கூட அந்த இடத்துல உங்கள் பர்ஸையோ இல்லை ஹெல்மெட்டையோ வச்சுட்டு அதுக்கப்புறமா மீண்டும் ஓடி போய் எடுக்கணும். அதுக்குள்ளார நீங்கள் ஃபைன் கட்டுற மாதிரி சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க.